அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நெருங்கி வரும் மறுமை நாள் என்ற தலைப்பில் ரமலான் தொடர் பயானாக இன்ஷா அல்லாஹ் நாம் பார்த்து வருகிறோம். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்து அடையாளங்களை சொல்லும் பொழுது முதலாவதாக சொல்கிறாங்க புகை மூட்டம், இரண்டாவது தஜ்ஜாலின் வருகை, மூன்றாவது அதிசய பிராணி, நான்காவது சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது, ஐந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருவது, ஆறு யஹஜூஜ் மஹஜூஜ் கூட்டத்தின் வருகை, ஏழு கிழக்கே ஒரு பூகம்பம், எட்டு மேற்கே ஒரு பூகம்பம், ஒன்பது அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம், பத்து இறுதியாக ஏமனில் இருந்து புறப்படும் தீப்பிழம்பு மக்களை விரட்டி சென்று ஒன்று சேர்க்கும் ஆகிய பத்து அடையாளங்களை நீங்கள் காணும் வரை அந்த நாள் வராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம்லே ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. சரி, இந்த இந்த அடையாளங்களை எல்லாம் சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று ஒன்றுத்தும் விளக்கியும் இருக்கிறாங்க. ஆதாரத்துடனும் இன்னும் திருமறை குரானுடைய வசனத்தோடும் நமக்கு விரிவாக சொல்லியும் இருக்கிறாங்க. இன்னும் அந்த முதலாவதாக அந்த புகை மூட்டத்தை எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் அதில் வந்து ரசூலா வந்து பெருசாக ஒன்றும் சொல்லலை. அது எப்போ வரும், எப்படி வரும், அதெல்லாம் ஒன்றும் ரசூலா வந்து எந்த சொன்னதாக எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே அதாவது சொல்லி காட்டுகின்றான். நாற்ப நாற்பத்தி நாலாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். நாற்பத்தி நாலாவது அத்தியாயத்திலே பத்தாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். வானம் தெளிவான புகையை கொண்டு வரும் நாளை எதிர்பார்ப்பீராக, அது மக்களை மூடிக்கொள்ளும், இதுவே துன்புறுத்தும் வேதனை என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வானத்திலிருந்து அது வெளிப்படும் என்று அல்லாஹ் சொல்றான். வானம் தெளிவான புகையை கொண்டு வரும் நாளை நீங்கள் எதிர்பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல மறுமை நாளையை சொல்லி காட்டுகின்றான். அடுத்து சொல்லிவிட்டு அந்த புகை என்ன செய்யுமா? மக்களை மூடிக்கொள்ளும், அது வந்து அந்த மக்களுக்கு ஒரு துன்புறுத்தும் வேதனையாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்து மக்களை அப்படி துன்புறுத்தும் பொழுது அந்த மக்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவார்கள். எப்படி கையேந்துவாங்களாம்? எங்கள் இறைவா, எங்களை விட்டும் இந்த வேதனையை நீக்குவாயாக, நாங்கள் நம்பிக்கை கொள்பவர்கள் என்று கூறுவார்களாம். அந்த மக்களுக்கு அந்த துன்புறுத்தும் வேதனையை அவர்கள் உணர்ந்த போது, அந்த புகை அவர்களை சூழ்ந்து கொண்ட போது அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவார்கள். எங்கள் இறைவா, எங்களை விட்டும் இந்த வேதனையை நீக்குவாயாக, நாங்கள் நம்பிக்கை கொள்பவர்கள் என்று அவர்கள் கூறுவார்கள். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்த வசனத்திலே சொல்கிறான், அறிவுரை அவர்களுக்கு எவ்வாறு பயனளிக்கும்? அவர்களிடம் தெளிவான தூதர்கள் வந்தார்களா இல்லையா? அல்லாஹ் கேட்கிறான். இந்த நேரத்தில் அந்த வேதனையை அனுபவிக்கும் போது, அந்த புகை மூட்டம் அவர்களை சூழ்ந்து கொள்ளும் பொழுது, துன்புறுத்தும் வேதனையை உணரும் பொழுது அவர்கள் இப்போது என்னிடம் கையேந்தி இந்த வேதனையை எங்களை விட்டு நீக்கு, நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம் சொல்லி சொல்கிறாங்களே, அவர்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக நாம் தூதரை அனுப்பலையா? அப்பெல்லாம் விட்டுட்டு அப்போ அந்த மக்கள் நம்புனாங்களா? அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுது அந்த மக்கள் எப்படியெல்லாம் கேலி கூத்து செஞ்சாங்க. இவன் ஒரு மஜ்னு பைத்தியக்காரன், ஏதோ இவனுக்கு யாரோ சொல்கிறாங்க, இவன் எங்கேருந்தோ கற்றுக்கிட்டு வரான், இன்னும் தானாக உளறுகிறான் என்றெல்லாம் அந்த மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி செய்தாங்களா இல்லையா? அவர்களை புறக்கணித்தாங்களா இல்லையா? அவர்களை அலட்சியம் செய்தார்களா இல்லையா? அதான் அல்லாஹ் கேட்குறான், இப்போ உங்களுக்கு வேதனை சூழ்ந்த பிறகு நீங்கள் நம்பிக்கை கொண்டோன்னு சொல்கிறீங்களா? இதற்கு முன்னாடியே உங்களுக்கு எச்சரிப்பை எச்சரிக்கை செய்வதற்காக தூதரை நாங்கள் அனுப்பவில்லையா? அடுத்து அல்லாஹ் சொல்கிற அடுத்த வசனத்திலே சொல்கிறான், பின்னர் அவரை அவர்கள் அலட்சியம் செய்தனர், பிறரால் கற்றுக் கொடுக்கப்பட்டவர்கள் இன்னும் பைத்தியக்காரர்கள் எல்லாம் அவங்க சொன்னாங்களே, இன்னும் வேதனை சிறிது நேரம் நாம் நீக்குவோம், நீங்கள் பழைய நிலைக்கு திரும்புவீர்கள், மிக கடுமையாக மிக கடுமையான பிடியாக நாம் பிடிக்கும் நாளில் தண்டிப்போம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். சரி, இப்போ இப்படி கேட்குறீங்களே, என்னிடத்த உதவி கேட்குறீங்களே, எப்படியாக இருந்தாலும் அந்த மறுமை நாளிலே என்னிடம் நீங்கள் வந்தாக வேண்டுமே, அந்த நேரத்தில் என்னுடைய பிடி மிக கடுமையானது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றானே. நாற்பத்தி நாலாவது அத்தியாயத்தை எடுத்து பத்து டு பதினாறு வசனம் வரைக்கும் படித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தெளிவான புகை மூட்டத்தை பற்றி பற்றி எச்சரிக்கை செய்கிறான். மறுமை நாளின் அடையாளங்களில் இது ஒரு அடையாளமாக இருக்கு. இந்த பத்து அடையாளங்களும் நான் சொன்னது அப்படியே லைனாக வரும் என்று சொல்லி ரசூலா சொல்லலை. இந்த பத்தும் ஒவ்வொரு அந்த மறுமை நாளிலே நடந்தேறும். அது நடக்காமல் அந்த மறுமை நாள் ஏற்படாது. ஆனால் அது எப்படி வேணாலும் முன்ன பின்ன ஏற்படலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அடுத்து என்ன, இந்த புகை மூட்டத்திற்கு அடுத்து தஜ்ஜாலை தஜ்ஜாலுடைய வருகை என்று ரசூலா சொல்கிறாங்க. இதை பற்றி ஏராளமான அறிவிப்புகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை பற்றிய அடையாளங்கள், அவனுடைய உருவம் எப்படி இருக்கும், அவனோட நிறம் எப்படி இருக்கும், அவனுடைய தோற்றம் எப்படி இருக்கும், அவன் பிறந்துட்டானா இல்லை இனிமேதான் பிறப்பானா, அவன் எங்கே வாழ்கிறான் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஜ்ஜாலை பற்றி தான் மிகவும் ப பயந்திருக்கிறாங்க. அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த அந்த நாளிலிருந்து இந்த மறுமை நாள் வரைக்கும் இருக்கின்ற அந்த கஷ்டங்களிலேயே குழப்பங்களிலேயே எது மிக பெரிய குழப்பம் என்னவென்று சொன்னால் இந்த தஜ்ஜாலினோட குழப்பம்தான், இந்த தஜ்ஜால் ஏற்படுத்துகின்ற குழப்பம்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவிற்கு அந்த தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு தேடியும் துவா கேட்டு இருக்கிறார்கள். அவனை பற்றி அதிகமாக அந்த சஹாபாக்களிடத்தில் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த உரையில் தொடர்ந்து இந்த தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்தும் இன்னும் அவனோட அடையாளங்களை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இன்னும் இந்த பயானை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க.
இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய தூதரும் இன்னும் திருமறை குரானிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த வசனங்களின் மூலமாகவும் நம்முடைய அறிவுரையின் மூலமாகவும் அல்லாஹுடைய இந்த பயானை நாம் நீங்களும் நானும் வெற்றி பெற வேண்டும் என்று துவா செய்தவளாக துவா செய்தவளாக என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.